ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வாங்க ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுவும் நாட்டுக்கோழி சிக்கன் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதில் தான் நாங்கள் இன்றைக்கி சிக்கன் கறி வைக்க போகிறோம். இது நாங்கள் இட்லிக்கு, தோசைக்கு எல்லாம் நல்லாயிருக்கும், சோறுக்கு ஸோ சூப்பராக இருக்கும். மஸ்ட் நீங்கள் இதெல்லாம் விட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்துருக்கிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கிழங்கு, கருவேப்பிலை, இஞ்சி உள்ளி இடித்து வச்சுக்கொள்ளுங்க. தேவையான அளவு இஞ்சி உள்ளி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க இடித்து. ஓகே, ஒரு சட்டியில் நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட்டான கையோட கடுகு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ளுவோம். அதை வெடிக்கணும். வெடித்து கொண்டு வரைக்கத்தான் நீங்கள் வந்து வெங்காயம் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கொள்ளணும். இப்போ பாருங்கள், கடுகு பெருஞ்சீரகம் வந்து வெடித்து கொண்டிருக்கு. தா தாச்சி ஹீட் ஆகணும். ஹீட் ஆனோன்னு தான் எல்லாம் போடணும். இப்போ நான் வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயம் சேர்த்து நீங்கள் வதக்கி கொள்ளுங்க. தேவையான அளவு நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவாகவே நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இந்த இந்த அளவு தான் இல்லை. இப்போ நான் வெங்காயத்தோட கருவேப்பிலை, ரொம்ப பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் வதங்கி கொண்டு வரைக்கத்தான் நீங்கள் இஞ்சி உள்ளி போடுங்க. இஞ்சி உள்ளி பேஸ்ட் வந்து நீங்கள் இடிச்சனாலும் சரி, கிரைண்டரில் அரைச்சனாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இப்போ இந்த சிக்கன் எல்லாம் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க சிக்கனுக்கு அளவுக்காகவே சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நான் ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துக்கொள்கிறேன். நல்லா வதங்கணும். ஏன்னா அந்த இதில் இருக்கிற எல்லா எல்லாத்தின பச்சை வாசமும் போகணும். வெங்காயம், இஞ்சி உள்ளி எல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அதை வதக்கி கொள்ளுங்க. நல்லா வதங்கி கொண்டு வர வந்துட்டு பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இப்படி பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தான் நாங்கள் எங்கள்கிட்ட சிக்கனை வந்து இதோட ஆட் பண்ணணும். இப்போ நான் இதில் வந்து கறி சிக்கன் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கொள்ளணும். மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் வேக விடுவோம். நாங்கள் எப்படியும் ஒரு இது ஒரு நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க. சிக்கனை வேக விடும்போது தண்ணி விடும். இப்போ நான் சிக்கனை வேக விடும்போதே கிழங்கு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சிக்கனோடு சேர்ந்து கிழங்கும் வேகும். அது நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே மூடி வச்சிங்கன்னா சிக்கன் வந்து எப்பயுமே தண்ணி விடும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் தேவையான திங்ஸை வந்து ஆட் பண்ணிக்கொள்ளுவோம். நல்லா புரட்டி கொள்ளுங்க. உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு அப்படியே புரட்டி மூடி வச்சிருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நல்லா ஹீட் ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, பார்த்தீங்களா இப்போ நல்லா கொஞ்சம் சிக்கன் வெந்து வந்திருக்கு. நான் ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தான் மூடி திறந்தேன் நான். சிக்கன் பார்த்தீங்களா, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் மூடி வச்சேன். சிக்கன் இவ்வளவு தண்ணி விட்டுருக்கு. ஓகே, இந்த நேரம் நீங்கள் வந்து தூளும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து தண்ணி தான் ஒன் கப் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துருக்கிறேன். அதோட அரைவாசி தக்காளியும் சேர்த்து கறியை நல்லா கொதிக்க விடுவேன். கறி கொதிக்க நீங்கள் தக்காளி போட்டிங்கன்னா தக்காளி டப்புன்னு வெந்துடும். ஸ்டார்டிங்லேயே போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பு மாதிரி இருக்கும். சில பேர் அப்படியும் சேர்ப்பாங்க. நாங்கள் கொதிக்கும் போது தக்காளி சேர்த்துக்கொள்ளுவோம்.
அரைவாசி தக்காளியே காணும். நல்லா கறி கொதிக்கணும். நீங்கள் அப்படியே மூடி வச்சிங்கன்னா நல்லா கறி கொதிச்சிடும். பார்த்திங்களா, நல்லா கொதிச்சு கொண்டு வருது. நல்லா இருக்க நல்ல வடிவாக ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுங்க. ஓகே, கறி கொதிஞ்சு கொண்டிருக்கும்போது நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு முதல் இறைச்சி சரக்கு சேர்த்துக்கொள்ளணும். எப்பயும் கடைசியாக செய்கிறங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். கறி ஒரு இறைச்சி சரக்கு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸால் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் லேசாக கொஞ்சமாக தான் இறைச்சி சரக்கு போடுறேன். உங்களோட கறிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லாம் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. வடிவாக கொதிக்க விடுங்க. நல்லா கறி வற்றி வரணும். வற்றி வரும்போது நீங்கள் லாஸ்ட்டாக தான் எல்லாம் சேர்த்துக்கொள்ளணும். இந்த கறி இறைச்சி சரக்கு சேர்த்துக்கொள்ளணும். கறி நல்லா வற்றி வரட்டும். இப்பயே பாருங்கள், நல்லா எண்ணெய் படர்ந்து வருது. நான் தேங்காய் பாலே விடையில, ஆனால் நல்லா எண்ணெய் படர்ந்து வருது. நல்லா கம கமாண்டு இருக்கும். நீங்கள் லாஸ்ட்டாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க கொஞ்சமாக வாசனைக்கு. இப்போ கறி நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கறி ரெடி ஆகிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அது ஹீட் ரங்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் சிக்கன் கறிக்கு தேசிக்காய் புளி தேவையான அளவு கொஞ்சமாக கொஞ்சமாக பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சு விட்டு மூடி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்களா, நான் இட்டலி இட்டலி மாவு வந்து மார்னிங் அரைச்சி வச்சேன். நான் நல்லாவே புளிச்சு வந்திருக்குது. இங்கே வெதருக்கு வந்து நான் எப்பயுமே இட்டலி மாவு தோசை மாவு அரைச்சா அவனுக்குள்ளே தான் போட்டு வைப்பேன். அவனுக்குள்ளே தான் வைப்பேன். லைட் ஆன் பண்ணிவிட்டு வச்சேன்னா நல்லா புளிச்சு வந்துடும். ஏன்னா இங்கே இப்போ குளிர் தானே, வின்டர் நட வின்டர் சீசன்னால நாங்கள் அவனுக்குள்ளே வச்சா தோசை மாவு இட்டலி மாவு நல்லா புளிச்சு வரும். நல்லா புளிச்சு வ பார்த்தீங்களா வடிவாக பொங்கி வந்திருக்குது. நான் இன்றைக்கி இட்டலி தான் செய்ய போகிறேன். இட்டலி செய்யக்க வந்து ஸ்டார்டிங் சும்மா ஒரு ரெண்டு மூணு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா காணும். தோசைக்குன்னா தான் நீங்கள் நல்லா இந்த மாவை நல்லா ஒரு க வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். ஓகே, நான் இப்போ இட்டலி தட்டில் இட்டலியை போட்டு இருபது நிமிஷம் நீங்கள் அப்படியே இட்டலியை அவிய விடுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் காணும். இட்டலி புளிச்சா நீங்கள் வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே அவிச்சு எடுத்துடலாம். ஓகே, இட்டலி பாருங்க ரெடி ஆகிட்டு எவ்வளோ ஸ்பாஞ்ச் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் அதுக்கு நல்லா இடித்த சம்பளம் இந்த சிக்கன் கறியும் வச்சு தான் சாப்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.